வணக்கம் நண்பர்களே, welcome to tiruvannamalai times. நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் எப்போது அப்படிங்கிறத வீடியோ போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான, அதாவது மார்ச் மாதத்திற்கான பௌர்ணமி எப்போ ஸ்டார்ட் ஆகி எப்போ முடியுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இருபத்தி நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சண்டே காலை ஒன்பது ஐம்பத்தைந்துக்கு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுதுங்க. அடுத்த நாள் இருபத்தைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மண்டே மதியம் பன்னெண்டு முப்பதுக்கு பௌர்ணமி முடியுது. இது கொஞ்சம் பெரிய பௌர்ணமி அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டு மணி நேரம் அதிகமாகவே இருக்குது. ஸோ வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதால மாலை நேரத்தில் அதிகப்படியான மக்கள் girivalam போவாங்க. அப்படின்னா எந்த தேதியில் அதிகப்படியான மக்கள் girivalam போவாங்க அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதி சண்டே அன்றைக்கி லீவுங்கிறதால நிறைய பக்தர்கள் அன்றைக்கி girivalam போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் girivalam டைமிங்கை திட்டமிட்டு tiruvannamalaiக்கு வரலாம். அதே சமயம் tiruvannamalaiக்கு வரும் பக்தர்கள் தயவு கூர்ந்து குப்பைகளை போடாமல் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போன்ற tiruvannamalai பற்றிய அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படின்னா tiruvannamalai times சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.